இன்று ஆய்வுப்பணிக்கு வந்திருக்கிற இடம் செட்டிக்குறிச்சி, அருப்புக்கோட்டை. பந்தல்குடிக்கும் அருப்புக்கோட்டைக்கும் இடையில உள்ள ஊர். இந்த ஆய்வுப்பணி செய்ய வந்த இடத்துல உள்ள கிணறு ஒரு 10 மீட்ரு டயமீட்டரில் இருக்கும். ஆழம் வந்து 30-35 அடி ஆழம்தான். அந்த 20-25 அடிக்கிலே வந்த கல் இது. கட்டுமானம் வந்து ஒரு 10-15 அடி ஆழம்தான் இருக்குது. அது கீழே ஃபுல்லாக கடினப்பாறை ஆரம்பமாயிருது. அதனால தான் நீர்மட்டம் மேலே இருக்குது, 20 அடிக்குள்ளேயே இருக்குது. இந்த பகுதியை பொறுத்தவரை கிணறு அமைத்தால்
ஊர் பேர் சொல்கிறீங்களா?
சின்ன செட்டுக்குறிச்சி.
அதுலேயும் குறைவான அளவு தண்ணி வந்தால் குடிக்க உகந்ததாக இருக்கும்.
சின்ன செட்டிக்குறிச்சி. யூனியன் அருப்புக்கோட்டையா பந்தல்குடியா?
இல்லை,
கிணற்றில் அதிக அளவு தண்ணி வந்துட்டாலோ அல்லது ஆழமாக போர்வெல் போட்டு கீழே அதிகமாக தண்ணி வந்தாலோ குடிக்க பயன்படாது.
அருப்புக்கோட்டை யூனியன், விருதுநகர் மாவட்டம். இங்கே பொது கிணறு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு 35 அடி இருக்குமா ஆழம்?
அவ்வளோதான் சார்.
விவசாயத்துக்கு கூட பயன்படாத நிலை தான் ஏற்படும்.
கீழே
ஜீவன் தர கிணறு.
இவங்க இங்கே ஏற்கனவே 2 போர் போட்டிருக்காங்க.
25 அடி கீழேயே கருங்கல் பாறை இருக்குது. அகலம் நல்ல அகலமாக போட்டிருக்கீங்க. 10 மீட்டர் டயாவா?
10 மீட்ரு. ஆமாம் சார், 10 மீட்ரு.
10 மீட்டர். இங்கே 2 போர் போட்டிருக்கீங்க.
ஆமாம், 2 போர்.
இது 300 அடி, அது 550 அடி.
அது வந்து 550 அடி சார்.
ரெண்டுலேயும் தண்ணி வந்துச்சா?
ரெண்டுலேயும் தண்ணி வந்துச்சு. இது யூஸ் பண்ணாமல் விட்டாச்சு.
ஆ, ஏன் யூஸ் பண்ணாமல் விட்டீங்க?
இல்லை, அதெல்லாம் ஆரம்பத்தில் போட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு குறைவான தண்ணி இருக்குனால கொண்டு வந்து
குறைவான தண்ணியா? ம் ம். சின்ன செட்டிக்குறிச்சியா?
சின்ன செட்டுக்குறிச்சி.
சின்ன செட்டிக்குறிச்சி, அருப்புக்கோட்டை ஒன்றியம், விருதுநகர் மாவட்டம். இங்கே மேற்கே கிழக்கு தான் பாறை அமைப்பு. இங்கே முதல் ஸ்கேனு வடகிழக்கிலிருந்து தெற்கு நோக்கி 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. கரிசல் மண். கரிசல் மண்ணாலே பொதுவாக பிராக்கிஸ் வாட்டர் தான். இந்த பக்கத்தில் பெரிய குளம் இருக்கா?
அந்த இருக்குது சார்.
அது எவ்வளோ பார்த்து தட்டி விட்றாதீங்க.
இல்லை, தட்டுறேன் தட்டு. தட்டு சார். அந்த இருக்குது சார். அந்த நம்ம அந்த மரமாக வரிசையாக இருக்குது.
அந்த மரமாக தெரியுதே. ஆ,
அதுதான் சார் பெரிய கம்மா சார்.
இது வருடம் முழுக்க தண்ணி நிற்குமா? மழை பெஞ்சா தண்ணி
மழை பெஞ்சுன்னா தண்ணி நிற்கும் சார். ஒரு 8 மாதம் நிற்கும் சார்.
8 மாதம் நிற்கு. ஸோ அந்த கரிசல் பூமிக்கு வந்து குளம் ஏரி ரொம்ப ரொம்ப முக்கியம். குளம் ஏரி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் எவ்வளோக்குள்ளே தண்ணி நிற்கும் அந்த அளவுக்கு நிலத்தடி நீர் வளமும் பெருகும், நிலத்தடி நீர் தரமும் கூடும். ஆழம் எவ்வளோ இருக்கும்? ஓ, அந்த குளத்தினுடைய ஆழம்
அவ்வளோதான், 30 மீட்ரு சார். 30 அடி தான் சார். கரை மேற்கரையிலேருந்து
எத்தனை ஏக்கர் விஸ்தாரணம் இருக்கும்?
230 ஏக்கர் சார்.
230 ஏக்கர். அப்போ பெரிய குளம் தான்.
பெரிய குளம் தான் சார். தாய் கிராமம் செட்டுக்குறிச்சி தான். செட்டுக்குறிச்சியிலே வந்து 2 கம்மா இருக்குது. நம்ம மெயினில் கட் பண்ணுறோம், அது ஒரு கம்மா.
ம் ம். நம்ம வரும்போதை பார்த்தோம்ல, வாழை போட்டிருக்காங்க. ம்.
அந்த இது ஓவர் ஃபுல்லாகி அந்த கம்மாய்க்கு வரும் சார்.
ஆ ஆ.
இது வந்து மானாவாரி சாகுபடிக்கு அருமையான நிலம். ஏன்னா மழை காலத்தில் நீங்கள் என்ன விதைக்கிங்க இங்கே?
பருத்தி, மக்காச்சோளம்.
ஆ
ஆனால் இப்போ மக்காச்சோளம் போட முடியல சார்.
குதிரைவாளி அந்த மாதிரி?
குதிரைவாளி சிறுதானியங்கள் போடலாம் சார்.
ஆ
சிறுதானியங்கள் போடும்போது இந்த மழை தண்ணி வந்து கட்டும்போது கொஞ்சம் இதாகிடுது சார்.
அப்படியா?
இது மக்காச்சோளம் போட்டோன்னா பன்னிகள் தொல்லை அதிகமாக இருக்குது.
காட்டு பண்ணியா?
ஆமாம்.
காட்டு பண்ணி இங்கே இருக்கா?
ஐயோ
எங்கே அந்த குளத்துல இருக்கோ?
சார், குளத்துல இருக்க இந்த ஏரியா ஃபுல்லாக தரிசு தான் சார். ஃபுல்லாக இருக்குது.
ஓ
அதனால் ஃபுல்லாக அந்த விவசாய நேரத்தில் வந்து ரொம்ப இது பண்ணிடும் சார். நைட்டு ஃபுல்லாக இங்கே காவல் இருக்கும். என்ன இருந்தாலும் நம்ம ஒரு பக்கம் இருந்தால் அது ஒரு பக்கம் எச்சிப்பு.
ஆமாம், பசி கொடி.
எந்த வேலை இந்த வாழைக்குள்ளே தண்ணி இப்போ விட்டோம்னா நாளைக்கு காலையில் வந்து உள்ளே இறங்கிடுவாங்க.
ம்.
வந்து அந்த ஈரத்தில் வந்து இது பண்ணிடுவாங்க. தண்ணி அந்த இதுக்கு எங்கே இருந்தாலும்
அப்போ என்ன போட்டால் பாதுகாப்பு காட்டு பன்னியிலேருந்து?
சார் பருத்தி ஓரளவுக்கு போடலாம் சார்.
பருத்தி. ம்
பருத்தி தான் இதுங்களுக்கு பெட்டு. வேறு மற்ற சிறுதானியங்கள் எதுவும் போட்டு இது பண்ண முடியாது. சிகப்பு சோளம் போடலாம்.
ம்.
மகள் மக பாக்கியம்னு ஒன்று இருந்துச்சுல,
ஆமாம்,
அது இங்கே வச்சுருக்காங்க.
ஏன் அவருக்கு விட்டுட்டு இவருக்கு பாக்கெட்டு கட்டிட்டு
முதல் ஸ்கேன் முடிஞ்சது. அதில் வந்து 2 இடம் ரொம்ப சுமாரான இடம். அந்த போர்வெலுக்கு நேராக இருக்குது. ஏன்னா அது மேற்க இருக்குது 2 போர்வெலும். அதுக்கு நேராக கிழக்க பார்த்ததில் 2 ரொம்ப சுமாரான பாயிண்ட். 300 to 400 அடியில் பாறை பிரேக் ஆகுது. அங்கே மேலே ஃபுல்லாக பெரிய அளவில் ஈரப்பதமாக எதுவுமே இல்லை. அது அடையாளம் வைக்கலை. ஏன்னா ஆல்ரெடி அங்கே 2 போர்வெல் இருக்குது. இது வேறு ஏரியா. இங்கே வடகிழக்கு மூலையிலேருந்து கொஞ்சம் தென் மேற்கு நோக்கி இது ரெண்டாவது ஸ்கேன். 200 மீட்டர் ஆழம். இது பக்கத்தில் தான் அந்த கிணறு இருக்குது. இந்த கிணறு வந்து ஒரு 30-35 அடி ஆழம் தான் இருக்கும். கல்கட்டு ஒரு 10-15 அடி. அது கீழே ஃபுல்லாக பாறை ஆரம்பிச்சிருக்கு. வாட்டர் லெவல் மேலே இருக்குது. 15 அடிக்குள்ளேயே வாட்டர் லெவல் இருக்குது. ஒரு இடத்துல வாட்டர் லெவல் மேலே இருக்குன்னாலே கீழே கருங்கல் பாறைன்னு அர்த்தம். பக்கத்தில் அந்த ஒரு பெரிய குளம் இருக்குது. அது குளமா ஏரியா பெரிய சைஸில் இருக்குது.
இதே குளம் தான் சார். கம்மா ஆமாம்,
அது வந்து உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஆனால் பாறை அமைப்பு கீழே ரொம்ப கடினமாக தெரியுது. உங்கள் கிணத்து கல்லே சொல்லுது சரியான கருங்கல் பாறையாக இருக்குது.
கரும்பாறை தான் சார்.
ஆனால் கீழே பிரேக் ஆகுது ஒரு 300 அடிக்கு கீழே.
இடையில போய் லூஸ் பாறை கிடச்சிச்சு.
இது மூணாவது ஸ்கேனு, 200 மீட்டர் ஆழம். அங்கே ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 23 மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். 80 மீட்டர்லேருந்து 300 மீட்டருக்குள்ளே ஒரு பாறை பிரேக் காணப்படுது. வெர்டிக்கலாக இறங்குது. ஸோ இந்த ஏரியாவினுடைய பாறை டிப்புன்னு சொல்லுவோம். அந்த டிப்பு வந்து ஆல்மோஸ்ட் வெர்டிக்கல்.
ஏதாவது ஒரு பக்கம் டிப் ஆகாது. அதன் காரணமாக கூட நிலத்தடி நீர் வளம் குறைவாக இருக்கலாம். ஒரு ஏரியாவில் பாறை சிதைவு இருக்கணும், இல்லை பாறை அந்த டிப்புன்னு சொல்லுவோம், அது ஜியாலஜிக்கல் டெக்னிக்கல் வேர்டு. அது ஏதாவது ஒரு டைரக்ஷனில் சரிவாக போகணும். உட்சரிவு, பூமிக்கு கீழே உட்சரிவாக போனால் தான் அடுக்கடுக்கான பாறை அமைப்பு வரும். ஆழத்தில் போய் இப்போ நிறைய தண்ணி உள்ள இடம் வரும். இது ஏறக்குறைய ஆல்மோஸ்ட் வெர்டிக்கலாக டிப் ஆகுது.
நம்ம செஞ்ச கூலி கூட மிச்சம் இருக்க மாட்டேங்குது.
எங்கள் ஆளெல்லாம் இப்போ வரைக்கும் 4 வருஷமாக 12-15 லட்ச ரூபா போட்டிருக்காரு.
எடுத்துட்டாருனே.
ஒரு பைசா எடுக்கலை.
நீங்கள் தானே ஆமணக்கு வருதுன்னு சொன்னீங்க.
வருது ஆமணக்கு மட்டும் வந்தால் போதுமாம்மா.
இது நாலாவது ஸ்கேனு,
வேலைக்கு ஆமணக்கு ஆள்களுக்கு பூராமே
இருங்க.
200 மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்ததுலேயே அதான் பெஸ்ட் இடம். மூணாவது ஸ்கேன் இடம் அடையாளம். இங்கே உலக வரை இது வரைக்கும் தான் அங்கே இடமா அது உண்டா?
இதுதான் சார், இதுதான் சார், இதுதான் சார்.
இதுதான்.
ஓ, இந்த வாரம் போட முடியுது, அதுக்கு அங்கிட்டு கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
கிடையாது.
சார்
கிடையாது கிடையாது.
சரி,
கூப்பிடுத்தணும். நான் தானே நீங்கள் பார்க்குறேன், என்னமோ நான் இங்கிட்டு வாரேன் பேசுகிறேன் நான்.
ஊர் செட்டிக்குறிச்சி ஊர் இதுதான்.
ஆமாம் சார்.
இப்போ நம்ம பார்த்தது ஏறக்குறைய செட்டிக்குறிச்சி ஊருக்கு மேற்கே 1 கிலோமீட்டர் தள்ளி அவங்க இடத்துல 4 ஸ்கேன் பார்த்தோம். சரியா?
ஆமாம் சார்.
அதில் மூணாவது ஸ்கேன் பெஸ்ட் இடம். இப்போ ஊரை ஒட்டி ஊருக்கு கிழக்க இதான் அந்த குளமா,
ஆ குளம்
ஆ குளம்.
செட்டிக்குறிச்சி குளம்.
ஆமாம்,
நல்ல பெரிய குளமாக இருக்கும் போல்.
இருக்குது இருக்குது இருக்குது.
அங்கேருந்து இங்கே வரைக்கும் தொடர்ந்து இருக்கு.
இந்த
ஸோ அந்த இடத்த விட இது பெஸ்ட் இடம்.
இந்த தேவாரத்துலேருந்து
இது பெஸ்ட் இடம். ஏன்னு தெரியுதா?
என்ன சார் சொல்லுங்கள் சார்.
குளத்தடி இடம், அருமையான இடம்.
ஆமாம் சார். அந்த இருக்கு சார் ரூம்பு, தண்ணி கிணத்து பாய்ச்சி இருக்குது. அந்த இருக்கு பாருங்க, அந்த அந்த கிணறு
கிணறு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
கோயிலில்
தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஏரியாவில்
பயங்கரமான தண்ணி.
தண்ணி நிறைய இருக்கா? குடிக்க எப்படி இருக்குது?
கோயிலில்
இந்த போர் தண்ணி குடிக்க எப்படி இருக்குது?
இது நல்லா இருக்கும் குடிக்கிற மாதிரி.
இது நல்லாயிருக்கு.
நல்லா இருக்குது, கிணறு நல்லா இருக்குது. ஆனால் கிணறு கரையை ஒட்டி இருந்து
ம். ஸோ உங்கள் காலையில் பார்த்த 4 ஸ்கேன் பார்த்தோம்ல, அந்த இடத்த விட இது நல்ல இடமா இருக்கும்.
ம்
சாருக்கு பிடிச்சி போச்சு இந்த இடம். அப்போதே சொல்லிட்டாரு நல்லா இருக்குதுண்டு. நல்லா இருக்குங்க.
இல்லை, எங்களுக்கு வாய்ப்பு ஆண்டவன் கொடுத்த இடம் அந்த இடம். இது ரெண்டாவது கொடுத்த இடம், அவ்வளோதான்.
அதுக்கு மொதல்
ஆண்ட அவன், ஆண்ட அவன் யார்?
ஆ ஆண்டவன் அவன் கொடுத்த
உங்கள் தாத்தாவா புட்டனா?
இல்லை நான்
தாத்தாவை அவன் கடவுளை தானே அவங்களும்
தாத்தா தாத்தா தாத்தா
அதாவது நாங்கள் அந்த இடத்த மொதல் வாங்கினோம் அங்கிட்டு, ரெண்டாவது இங்கே வந்துட்டோம்.
சரி, ஓகே. ம்.
அது போய் ஒரு
சொந்தக்கார பந்தக்கார்ட்ட வாங்கினது.
இது அஞ்சாவது ஸ்கேனு.
ஆலைக்குள்ள நாங்கள் வெண்டைக்காயை போட்டு குடிக்கணும்னா நான் குளிச்சுக்கிட்டே அதில் குடிக்கிற மாதிரி இருக்கும்.
தெற்கே வந்து
அவ்வளோ நல்லா இருக்கும் தண்ணி.
டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. ஏன்னா அதில் ஒரு போர் போட்டு ஓடுது, பவர் பம்பு போர் ஓடுது உங்கள் டேங்க் பக்கத்தில். அந்த கிணறு நல்ல தண்ணிங்க, அங்கே நிறைய தண்ணி.
இது ஒரு கிணறு, நல்ல தண்ணி. சப்பளம் நல்லா இருக்காமா?
இல்லை சார்,
இல்லை, கிணறு நல்ல கிணறு, நல்ல தண்ணி தான். ஊற்று கம்மி.
ஊற்று கம்மி.
ஊற்று கம்மி.
இது
மேற்கிணறு தான் சார்,
மேற்கிணறு ரெண்டா
மேற்கிணறு.
மேற்கிணறு கீழே இருக்கு.
கம்மா பக்கத்துல தான் தண்ணி ஊறாது.
அது சப்பளம் எப்படி இருக்குது?
இது வந்து கிணறு எப்போ அதுதான் நம்ம நீங்கள் இருக்கிற கிணறுல அதுதான்.
சப்பளம் அதிகம் அந்த கிணறு. அது போரும் அங்கே போட்டு தண்ணி ஓடி இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக போட்டிருக்காங்க போல், தண்ணி ஓடி இருக்குது.
ஓடு ஓடுது ஓடு.
அதில் ஒரு கிணறு இந்த மாதிரி தெரியுது. கிணறு இருக்கோ இல்லை?
இதாயிடுச்சுன்னப்பா.
கிணறு தள்ளி கிடக்கு, இங்கே கிணறு கிடையாது.
அதான் ஒரு கேன் எடுத்து வரேன். எனக்கு வேணா எடுத்து வீட்டுக்கு போகும்போது சரியா
ஸோ அதனால் டிரான்ஸ்மிட்டர் கருவி தெற்க இருக்குது. இது உங்களுக்கு இது அஞ்சாவது ஸ்கேனு.
இருக்கட்டும்.
ஸோ ரீசார்ஜிங் ஃபேக்ட்ரி உள்ள இடம் அந்த இடம், குளத்தடி இடம் தான்.
தண்ணி இவ்வளோ சமளி கொண்டு போகிற தண்ணி நம்ம கிணத்து தண்ணி.
ம்.
பாதை எங்கள் சொந்த பாதை. அந்த பக்கம் தண்ணி வந்துடும். அந்த பக்கம் கம்பி கம்பி வலை அப்படி போட்டு
இது ஆறாவது ஸ்கேனு. தெற்கேருந்து வடக்க நோக்கி வந்து இங்கே அஞ்சாவது ஸ்கேன் பார்த்ததில் ஒன்றும் அடையாளம் வரல.
கட்டி அங்கே சண்டை விட்டுட்டு
ஃபுல்லாக ஹார்ட் ராக்காக தான் இருக்குது.
பாதெல்லாம்
நல்ல தண்ணியாக இருக்கலாம், பட்டு போதுமான அளவு ஈல்டு உள்ள இடமா தெரியல.
24 விசாரம்
குளம் வந்து பக்கத்துலேயே இருக்குது.
வீட்டுக்கு முன்னாடி
ஆனால் பாறை மிக கடினமான பாறையாக இருக்குது.
இருந்தால் வந்திருப்பாங்களா?
சரி பாதம் அப்போ உன் வீட்டு பக்கத்தில் பாதை
பத்திரத்தில் என் பத்திரம் இருக்கிறோம்.
ஆனால் அந்த டேங்க் பக்கத்தில் ஒரு போர் ஓடுது.
மேலே படுக்கிற பாதை விடு.
அந்த சரம் இங்கே கட்டாகலை.
தெற்கு பக்கம்
ஏன்னா இங்கே வந்து மேற்கே கிழக்க அந்த போர் இவங்க இடத்த விட்டு தெற்க தள்ளி கிடக்கு, ஒரு 100 அடி தள்ளி கிடக்கு.
நாலு காசு இருக்குன்றதுக்காக அவங்க சொல்லக்கூடாது.
நானும் மேப்பில் இருப்பா, உனக்கும் பாதை இருக்காது, நீ பாதை விடு, நான் இதையும் பாதை
இது ஏழாவது ஸ்கேன். அதாவது ஊருக்கு கிழக்கு உள்ள ஊரை ஒட்டி உள்ள இடத்துல இது மூணாவது ஸ்கேனு. மொத்தத்தில் ஏழாவது ஸ்கேனு. ஆறாவது ஸ்கேன்லேயும் ஒன்றும் அடையாளம் வைக்கலை. ஸோ இங்கே பார்த்த ஊரை ஒட்டி உள்ள இடத்துல பார்த்த அஞ்சாவது ஸ்கேனு ஆறாவது ஸ்கேனில் இடம் அடையாளம் இல்லை. ஆனால் குளத்தடி இடம், மிக கடினமான பாறையாக இருக்குது கீழே.
வலை கட்டினா வந்துடுது. டைனோ வலையில்
அந்த கரை குளக்கரை பக்கத்தில் தான் இருக்குது குளம்.
முடிச்சிருது. வலை கட்டினா வரவே வரலை. வெறும் சேலை தான், வேறு ஒன்றும் கிடையாது. சேலை மட்டும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. 10 சேலைக்கு ஒரு சேலை வந்து நான்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன், ஒரு சுமாரான ஒரு இடம் அடையாளம், 80 to 100 மீட்டரில் பிரேக் இருக்குது. இது மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அருமையாக இருக்குது, 80 to 100 metre. அதில் தான் போர்வெல் போட பரிந்துரை. இது நாலாவது ஸ்கேனு, அடையாளம் இல்லை. ஊருக்கு கிழக்கு உள்ள பகுதியில் இது ஐந்தாவது ஸ்கேன், அடையாளம் இல்லை. ஆறாவது ஸ்கேனு அடையாளம் இல்லை. ஏழாவது ஸ்கேனும் அடையாளம் இல்லை. இந்த பகுதி நல்ல தண்ணியாக இருக்கலாம், பட்டு நிறைய தண்ணி இல்லை. இந்த மதியம் வாய்க்குளத்துக்கு ஆய்வு பண்ணிக்கு வந்தேன். இது ஒரு வீட்டு மனை.
இது 4 வழிச்சாலைக்கு வடக்க அமைந்திருக்கு. இந்த இடத்தின் ஓனருக்கு 4 வழிச்சாலைக்கு தெற்க அவங்க வீட்டில் வடகிழக்கு மூலையில் போர்வெல் போட்டு தண்ணி இல்லை. ஜியோபிசிக்ஸ் முறையில் ஆய்வு பண்ணி செஞ்சு ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் பார்த்து கொடுத்தா அதில் நல்ல தண்ணி. அந்த ரெஃபரன்ஸில் தான் இப்போ மறுபடி அவங்க புதிதாக வீடு கட்ட போகிற இடத்துக்கு ஆய்வு பண்ணி கலைச்சிருந்துருக்காங்க. இதில் வடகிழக்கு மூலையில் பார்த்து ஒரு இடம் அடையாளம். இது ரெண்டாவது ஸ்கேனில் தென்மேற்கு மூலையில் அவங்களுக்கு ஒரு அடையாளம் வந்திருக்கு. ஸோ 2 பாயிண்ட்டும் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி 100 அடி ஆழத்துக்குள்ளே கிடைக்கும்.
நல்லா இருக்குன்னா இருக்குமா மாமா? சரி சரி. போன போன அப்பா மாமாட்ட சொல்லி அப்பா போன கிடையாது. நான் சொல்ல வச்சேன், உனக்கு தம்பி ஏமாந்து உங்கள் பேட்டை பட்ட.
அது வடகிழக்கு மூலையில் உள்ள அடையாளம். இங்கே தென்மேற்கு மூலையில் ஒரு இடம் அடையாளம். இதுதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. வடகிழக்கு மூலையில் உள்ள பாயிண்ட்டு 100 அடிக்குள்ளே தண்ணி வரும். இது தென்மேற்கு மூலையில் உள்ள அடையாளம். இன்று மாலையில் ஆய்வு பணிக்கு சென்ற இடம் வெங்கடேஸ்வரபுரம், ஆலங்குளம் ஒன்றியம் வெங்கடேஸ்வரபுரம். இது ஒரு வீட்டு மனை தான். 25-30 சென்ட் இடம் இது. இந்த அருகில் உள்ள அவங்க வீட்டில் போர்வெல் இப்போ தண்ணி இல்லை. அதனால் அருகில் உள்ள அவங்க இடத்துல தண்ணி இருக்கான்னு பார்க்காங்க. வடகிழக்கு மூலையில் மட்டும் பார்க்கணுங்கிறது அவங்க எண்ணம். வடகிழக்கு மூலையில் பார்த்ததில் ஒன்றும் அடையாளம் வரல. அதனால் தென்கிழக்கு மூலையில் கான்சன்ட்ரேட் பண்ணி இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
250 சீட்டு போட்டு 8 24 சீட்டு போட்டு.
இந்த தென்கிழக்கு மூலையில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். 80 அடியிலேருந்து 100 அடிக்குள்ளே ஒரு ஈரப்பதம். அந்த ஈரம் ஒரு ஈரம் வந்தாலே பெரிய விஷயம்.
இப்படி வெளிச்சிட்டு ஓட்டலாமா வண்டியை?
அதுக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். இது 1000 அடி ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணது, 2 ஸ்கேனு.
அப்படியே ரெண்டு கையும் இப்படி பிடிச்சிட்டு ஆட்டலாமா?
இது வேறு ஒரு இடம், அதே வெங்கடேஸ்வரபுரம் என்ற ரெட்டியார்பட்டியில் ஒரு வீடு, அதை வீட்டுக்கு அருகில் உள்ள ஒரு இடம். இந்த வீட்லேயும் தண்ணி இல்லை இந்த கோடையில். வடகிழக்கு இணைச்சி, வடகிழக்குலேருந்து தென்மேற்கு இணைச்சி ஒரே ஒரு ஸ்கேனு. இந்த ஸ்கேனின் முடிவில் வடகிழக்கில் ஒரு பாயிண்ட் அமைஞ்சிருக்கு. ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணி 80 அடியில் கிடைக்கும். இது அந்த 25 சென்ட் முதல் ஸ்கேன் அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேனில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். இது வேறு ஒரு வீட்டு பகுதியில் உள்ள ஸ்கேன். வடகிழக்கு மூலையில் பாயிண்ட் இருக்குது. ஒரு நிலத்தடி நீர் வளத்தையும் தரத்தையும் முடிவு பண்ணுறது அந்த பகுதியில் உள்ள நிலத்தடி பாறை அமைப்பு மற்றும் மண் வளம் மற்றும் மழைநீர் சேகரிப்பு அமைப்பு.